என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த வராகி அம்மன் உன்னிடத்தில் ஒரு முக்கிய செய்தியை சொல்ல வந்துள்ளேன். இன்னும் ஏழே நாளில் உன் வாழ்க்கையில் உனக்கு துரோகம் செய்தவன் எனது சக்தியால் அலறி அடித்து கொண்டு ஓடப் போகிறான். அந்த துரோகி உன்னை திரும்பி பார்க்காமல் சென்றுவிடப் போகிறான். இந்த வராகி அம்மன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கானது என்று நீ நம்பினால் மட்டும் என்னுடைய வாக்கினை கேள். இல்லை என்றால் என் பிள்ளையை இதனை நீ கேட்காமல் சென்று விடலாம். இது எனது கட்டளை. இன்னும் ஏழு நாட்கள் என்று நான் சொல்வதற்கு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? இந்த ஏழு நாட்களில் வெள்ளிக்கிழமை அன்று உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த துரோகமும் செய்த நபர் காணாமல் போய்விடப் போகிறான். அதன் பிறகு புதிய வாழ்க்கையை நீ ஆரம்பிக்கப் போகின்றாய். உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் முட்டு மூட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய சில நபர்கள் எல்லாம் தெரித்து ஓடப் போகிறார்கள். அதனை நீ எந்த காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து விடாதே. எந்த சூழ்நிலையிலையும் உனக்கான நல்ல சூழ்நிலையாக இந்த வராகி அம்மன் மாற்றிக் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் மற்றவர்கள் ஆடிய ஆட்டங்கள் எல்லாம் உன்னை எந்த அளவிற்கு பாதித்தது என்பது நினைவில் கொண்டு சரியான சந்தர்ப்பத்தை உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன். அதன் பிறகு உன்னுடைய சிறிய முயற்சி மட்டும் இருந்தால் போதும், உனக்கான வெற்றி அங்கே உறுதி செய்யப்படும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு எதுவுமே இல்லை என்றாலும் நீ நினைக்க வேண்டாம். உனது வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு மாறதான் போகிறது. நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நீயாக பெற்றுக்கொள்ள தொடங்கி விடுவாய். உன்னிடத்தில் இருந்து பிரிந்தது எல்லாம் நிச்சயமாக உன் கைகளுக்கே வந்து சேரப்போகிறது. உன்னுடைய இந்த வாழ்க்கையில் எத்தனையோ துரோகங்களையும் எத்தனையோ ஏமாற்றங்களையும் நீ சந்திருக்கிறாய் அல்லவா? இதுவெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடத்தை சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. எந்த சூழ்நிலை வந்தாலும், எந்த இக்கட்ட நிலை வந்தாலும் உன்னை தைரியமாகவும் துணிச்சலோடும் இருக்க வேண்டும் என்று இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. இப்படி எல்லா விஷயங்களையும் உனக்கு கற்றுக் கொடுத்த இந்த வாழ்க்கை இனி உன்னை நிச்சயமாக நல்லபடியாய் வாழ வைக்கும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை தீர்த்து கொடுக்கும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய போலியான முகங்களை தானாகவே அடையாளம் காண்பித்துக் கொடுக்கும். வாழ்க்கையில் ஒருவன் அடிபடுகிறான் என்றால் அதற்காகவெல்லாம் வருத்தப்படக்கூடாது. அடிப்பட்ட இடத்திலேயே விழுந்து கிடந்தால்தான் அவமானப்பட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் என்னால் இதிலிருந்து மீண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பொழுது எதற்காகவும் கண்ணீர் சிந்தி நிற்கக்கூடாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும், உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சரியான பாடத்தை கற்றுதான் தரப்போகிறது. இனிமேலும் இதுவெல்லாம் இப்படிதான் நடக்குமா, இந்த விஷயங்கள் எல்லாம் இப்படியே நம் வாழ்க்கையை மாற்றி விடுமா என்கின்ற மனப்பக்குவம் உனக்கு முன்கூட்டியே வந்து விடுகிறது.
இதை செய்தால் நாளைக்கு எனக்கு இப்படிதான் நடக்கும், இந்த விஷயத்தை மட்டும் நான் கவனத்தில் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்ற நேர்மையான எண்ணங்களும் தைரியமும் மனப்பக்குவமும் உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதை மறந்துவிடாதே என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் இனி உனக்கு என்ன நடந்தாலும் அது வந்தாலும் அதிலும் உனக்கான ஒரு நல்ல விஷயம் ஒன்று இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான துன்பங்களும் துயரங்களும் இந்த வாழ்க்கையில் இருக்கிறதே என்று வருத்தப்பட்டு இந்த வராகி அம்மனிடம் வந்து நீ வேண்டி நின்றாய் அல்லவா? இந்த அம்மன் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எந்த நிலையாக இருந்தாலும் உனக்கு துணையாக இந்த வராகி அம்மன் இருக்கின்றேன். எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தும் உன்னை கைவிடாமல் உன்னை காப்பாற்ற உன் கூடவே இருக்கிறேன் என்பதை மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். எந்த காரணம் கொண்டும் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது தவறு என்று தெரிந்த பிறகும் அந்த தவறான விஷயங்களை நீ செய்ய விடக்கூடாது. தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்வதற்கும் தெரிந்தே ஒரு விஷயத்தில் தலைவிடுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது அல்லவா? அப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையில் தெரியாமல் அல்ல தெரிந்தே சில துரோகங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதெல்லாம் துரோகங்கள் செய்வதை யாருமே குற்ற உணர்ச்சியாக எடுத்துக்கொள்வதில்லை. நான் அப்படிதான் செய்வேன் என்று நெஞ்சை நிமிர்த்து கொண்டு சொல்லிக் கொள்கிறார்கள். இந்த அளவிற்கு மனிதர்களின் குணங்கள் மாற்றங்கள் வந்துவிட்டது. இந்த துரோகத்தினால் உன் வாழ்க்கையில் நீ எத்தனையோ விஷயங்களை எல்லாம் இழந்து விட்டாய். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இந்த துரோகங்கள் தொடரக்கூடாது. அதனை உடனடியாக நீக்கிவிட வேண்டும். உன்னை சுற்றி உனக்கு நடக்கும் இந்த தீய விஷயங்களும் கெடுதல்களும் நிரந்தரமாக உன்னை விட்டு பிரிய வேண்டும். அதற்காக தான் இந்த வராகி அம்மன் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை. இதுதான் அவர்களுக்காக நான் கொடுத்து கொண்டிருக்கின்ற காலகேடு என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த நாளில் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே உன்னை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படுகின்ற வண்ணம் இருக்கக்கூடாது. ஒருபோதும் உன்னுடைய உழைப்பிலும் உன்னுடைய முயற்சியிலும் பின்னடைவு என்பதை இருந்துவிடக்கூடாது. எதற்காக நான் இதை உன்னிடத்தில் சொல்கிறேன் என்ற காரணம் உனக்கு புரிகின்றதா? ஒருவரை பார்த்து பொறாமை வரும் பொழுது அவர்களைப் போல நாமும் நன்றாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் வரும். இந்த எண்ணத்தினால் இவர்கள் உழைப்பினையும் முன்னேற்றத்தையும் ஒரு எடுத்துக்காட்டாக நினைத்து கொண்டு இவர்களால் முடியும் பொழுது நம்மால் முடியாது என்ற நேர்மையான எண்ணங்களோடு உன் வாழ்க்கையில் நீ பெறுகின்ற வெற்றிகள் அனைத்தும் மற்றவர்களுக்கும் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். இது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடக்கும். நீ மற்றவர்களுக்கு முன் உதாரணமாகவும் ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கத்தான் போகிறாய். என் அன்பு குழந்தையே, நீ என்ன நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எதை வெறுத்தாலும் சரி, கடைசியாக நடக்க போவது என்னவோ உன்னுடைய வாழ்க்கையில் விதிப்படிதான் அத்தனையும் நடக்கும்.
அதனால் எதையுமே இந்த வாழ்க்கையில் அனுபவத்தோடு எதிர்கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் சரிசமமாக சந்தித்து தெளிவாக முடிவுகளை நீ எடுக்க வேண்டும். நீ எப்பொழுதும் நல்லபடியாக வாழ உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ செய்ய தொடங்கி வேண்டும். நேரம் குறைவாக இருக்கின்றது என்று சொல்லி எந்த ஒரு முயற்சிகளையும் நீ செய்யாமல் விட்டுவிடாதே. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய முயற்சிகளுக்கு வெற்றியை கொடுப்பதற்காக தான் இந்த வாராஹி அம்மன் இங்கே காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கையில் உன் கைகளில் ஒப்படைப்பதற்கும் நான் தயாராக தான் இருக்கிறேன். இன்று இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் கடந்து நீ முன்னேற்றமான வாழ்க்கையும் நிம்மதியான உடலையும் ஆரோக்கியத்தையும் பெற்று நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்றுதான் இந்த வாராஹி அம்மன் உன்னிடத்தில் இதையெல்லாம் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, இதற்கு பிறகு இனி உன் வாழ்க்கையில் வரக்கூடிய துரோகங்கள் எல்லாம் இந்த வாராஹி அம்மனின் துணையோடு நீ விரட்டி அடித்து விட்டால் போதும். இந்த துரோகம் தானாகவே உன்னை விட்டு விலகிவிடும். அதற்கான சரியான வாய்ப்புகளை உன்னிடத்தில் நான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறேன். இந்த வாராஹி அம்மனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தும் என்பதை நம்பி நீ நல்லபடியாக ஒவ்வொன்றையும் செய்து கொண்டே இரு என்றும், உனக்கு நன்மைதான் இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்றும், இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. உன் வாழ்க்கையில் இடையில் வந்தவர்கள் எல்லாம் வரட்டும், போனவர்கள் எல்லாம் செல்லட்டும், எதையும் பெரிதாக கண்டு கொள்ளாதே. அவரவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கான பலனை நிச்சயமாக கொண்டுதான் போகிறது. அதுவும் தெரிந்தே ஒருவர் துரோகங்கள் செய்கிறார்கள் என்றால் அது தெய்வத்திடமிருந்து கொடூரமான முயற்சியில்தான் அவர்கள் செய்த பாவங்களுக்கான தண்டனையை பலனாக பெறுவார்கள். இந்த வாராஹி அம்மன் ஒருவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டேன். ஆனால் அதை நிச்சயமாக கொடுத்து விடுவேன். இந்த வாராஹி அம்மன் செய்து முடிக்க என்று நினைத்துவிட்டால் அதை செய்ய முடிக்காமல் ஒருபொழுதும் பின்வாங்கி விட மாட்டேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றியை நான் உறுதி செய்கிறேன். இனி ஒரு பொழுதும் உனக்கு கஷ்டங்களை வரவிடாமல் நான் தடுத்து நிறுத்தி விடுவேன் என்று உன்னிடத்தில் உறுதியாகவே சொல்லிவிடுகிறேன். அதனால் நீ நாள்தோறும் செய்கின்ற விஷயங்களுக்கு எல்லாம் எப்பொழுதுமே நீயாக பொறுப்பெடுத்து அதை செய்ய வேண்டும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் நிச்சயமாக நீ ஆசைப்பட்டது போலவே நடக்கும். நீ நம்பிக்கையோடு இரு. நீ வருகின்ற ஏழு நாட்களுக்குள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்களும் நல்ல மாற்றங்களும் ஏற்படதான் போகிறது. அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்தது போலவே மாறும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் நிச்சயமாகவே உன் கையில் வந்து சேரும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த வாராஹி அம்மனின் ஆசீர்வாதங்களும் அன்பு துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.